சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, என் பெருமக்கள் நாயன்மாருடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகையில் திருக்கோளிலி என்ற தலத்திலே அருளிய ஒரு பதிகத்தில் ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாட்டில் சுவாமி நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் அப்படின்னா, அல்லலாயின தீரும் அழகிய முல்லை வெண்முறுவல் உமை அஞ்சவே அப்படிங்கிறாரு. நம்மளுக்கு அல்லல் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம். நம்மளுடைய துன்பமெல்லாம் தீர வேண்டுமானால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் சுவாமி நமக்கு சொல்கிறாங்க. அந்த உமை அஞ்சவே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொள்ளை யானை உரித்தவன் கோளிலி செல்வன் சேவடி சென்று தொழுமினே அப்படிங்கிறது இந்த பாடலுடைய வரி. அன்பர் பெருமக்களே, இதுக்கு என்ன சுவாமி சொல்கிறாங்கன்னா, அல்லல் அப்படின்னா துன்பம், முல்லை வெண்முறுவல் அப்படின்னா முல்லை போலும் வெள்ளிய பற்கலாம் நம்மளுடைய உமாதேவிக்கு. கொள்ளை அப்படின்னா திணைப்புணம், அந்த எப்படி சொல்றது, குறிஞ்சி குறிஞ்சி கருப்பொருள் என்றபடி இது வந்து அப்படி யானை வந்து யார் அப்படின்னா அந்த கயாசூரனை வந்து சுவாமி வந்து வதம் பண்ணாங்க. அதுதான் வீடுமே அப்படின்னா ஏகார தோற்றம். ஆக இந்த பாடலில் நமக்கு சுவாமி என்ன பொருளை சொல்கிறாங்கன்னா, இப்போ உங்களுடைய அல்லெல்லாம் போகணும்னா இந்த கோளிலி, கோள்கள் இல்லாத திருக்கோயில் திருக்கோளிலி, அங்கே இருக்கிற சிவபெருமானை நீங்கள்லாம் போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு தான் இந்த பாட்டில் நமக்கு சுவாமி சொல்கிறாங்க. அதனுடைய பொழிப்புரை அப்படின்னு பார்த்தோம்னா, அழகிய முல்லையை போன்ற வெள்ளிய முறுவலை உடைய உமாதேவியார் அஞ்சுமாறு குறிஞ்சியில் வாழும் யானையை உரித்தவனும் கோளிலியில் உறையும் திரு அருட்செல்வனுமாகிய நம்மளுடைய சிவபெருமான் சேவடிகளை சென்று தொழுவீர்களாக. அப்படி தொழுதால் உங்களுடைய அல்லலாயின அனைத்தும் தீரும், அல்லல் நீங்கும் என்பதற்கு கயாசூரனை அடித்து தேவர்களை காத்த அந்த காத்தமை சான்று நமக்கு வந்து இங்கே நம்ம அதை சிந்திக்கணும். ஆக இந்த பாடல் தெரிந்த அளவில் பாடலையும் பாடி பாடி உங்களோடு பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். அல்லலாயின தீரும் அழகிய ஆ அல்லலாயின தீரும் அழகிய முல்லை வெண்முறுவல் உமை அஞ்சவே கொள்ளை யானை உரித்தவன் கோளிலி செல்வன் சேவடி சென்று தொழுமேனே. கொள்ளை யானை உரித்தவன் கோளிலி செல்வன் சேவடி சென்று தொழுமேனே. ஆ திருச்சிற்றம்பலம். இதுதான் இந்த பாடல். பாட்டில் வந்து சுவாமி செல்வன் கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே அப்படிம்பாங்க. செல்வத்துள் செல்வம், எல்லா செல்வங்களுக்கும் மேலான செல்வம் நம்மளுடைய சிவபெருமான் தான், அவருடைய திருவடி தான். அப்படிப்பட்ட செல்வன் சேவடியை நாமெல்லாம் சென்று தொழுவோமாக. அவன் அவனுடைய திருவருளை நினைந்து திருமுறை பாடல்களை விண்ணப்பமாக செய்து நம்மளுடைய அல்லலை நாம் தீர்த்து கொள்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.